أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على سيدنا ونبينا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பினுமாகிய எல்லா வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அவனின் சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சூஃபிகள், முத்தக்கீங்கள், இமாம்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கும் நம்மவர்கள் மீதும் இதனை செவிமறுக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த வார ஜும்மாவுடைய தலைப்பு தீவிரவாதத்தை வேரறுக்கும் இஸ்லாம். இன்றைக்கு நடைமுறையிலே இஸ்லாமியர்கள் என்றாலே அவர்கள் தீவிரவாதி அல்லது தொப்பி ஓட்டவர்கள் தீவிரவாதி, ஜிப்பா அணிந்தவர்கள் தீவிரவாதி என்றெல்லாம் பொய்யான பிரச்சாரங்கள் கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. இஸ்லாம் இதனை ஆதரிக்கிறதா, இஸ்லாமியர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இதை செய்வார்களா என்பதை பற்றி விரிவான முறையிலே இந்த ஜும்மாவுடைய உறவிலே இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். சமீபத்திலே ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் மலைப்பகுதியில் உள்ள பைசரன் பள்ளத்தாக்கு பகுதி மினி சுவிட்சர்லாந்து என அழைக்கப்படுகிறது. இங்கு போன செவ்வாய்க்கிழமை சுற்றுலா பயணிகள் குதிரை சவாரி செய்தும் ரோட்டோர கடைகளிலே சாப்பிட்டபடியும் பைசரா பள்ளத்தாக்கின் அழகை ரசித்து கொண்டிருந்தனர். அப்போது நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலில் 20க்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். உயிரிழந்தவர்களின் பெரும்பாலானோர் சுற்றுலா பயணிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய 370வது பிரிவு நீக்கப்பட்ட பிறகு நடைபெற்றுள்ள மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதல் இதுவே ஆகும். தெற்கு காஷ்மீரில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் கிட்டத்தட்ட 28 பேர் உயிரிழந்துள்ளனர் என பலர் காயமடைந்துள்ளனர் என செய்தி வந்துள்ளது. இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து America, Russia, Saudi Arabia, Israel, Italy, Ilangai உட்பட அனைத்து நாடுகளுமே இந்தியாவுடன் கை சேர்த்து கொண்டுள்ளது. மேலும் இந்த சம்பவத்திற்கு அரசியல் தலைவர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றனர். இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்களை கைது செய்வதற்கான இந்திய இராணுவமும் காஷ்மீர் காவல்துறையும் அனந்ததாக பகலாம், பஹ்ரான் ஆகிய இடங்களில் தேடுதல் வேட்டை தொடங்கியுள்ளன. தீவிரவாதத்தை எதிர்ப்பவர்கள் யார்? எதிர்த்து பேசுபவர்கள் யார்? தீவிரவாதத்தை எதிர்ப்பவர்கள் யார்? எதிர்த்து பேசுபவர்கள் யார் என்று பார்த்தால் இஸ்லாமியர்கள் மட்டுமே. நம்மை தவிர வேறு எந்த மதமும் மத பேதர்களும் தீவிரவாதம் குறித்தும் அவர்களின் மதம் வேதம் என்ன சொல்கிறது என்று எதிர்க்கிறது என்றும் இதுவரை பேசவில்லை. பேசிய வரலாறும் இல்லை, தேடினாலும் கிடைக்காது. அப்படியும் அவர்கள் பேசியிருந்தால் இஸ்லாமியர்கள்தான் தீவிரவாதிகள் என்றே இருக்கும். இஸ்லாம் தீவிரவாதம் குறித்து தெளிவாக பேசுகிறது. எது தீவிரவாதம், அதனுடைய நிலைகள் என்ன, அதனை முஸ்லிம்கள் கையாளவே கூடாது என்பதை பற்றி தெளிவாக பேசுகிறது. எங்கு என்ன நடந்தாலும் இஸ்லாமிய தீவிரவாதி தான் செய்திருப்பார்கள். அவர்களின் அடையாளமான தாடி, தொப்பி, ஜிப்பா இது போன்ற தவறு நடக்கக்கூடிய இடத்திலே இஸ்லாமியர்கள் பெயர் கொண்ட எதுவும் கிடைத்தால் அவர்கள்தான் செய்திருப்பார்கள் என அவர்கள் மட்டுமல்ல, இஸ்லாமியனே சொல்லும் அளவிற்கு நினைக்கும் அளவிற்கு உலக பார்வையை மாற்றி அமைக்கப்பட்டு விட்டது. இதை பற்றி நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். தீவிரவாதம் நிலையில் இருக்கிறதா? தீவிரவாதம் என்றால் அடிப்படை சிதைப்பது, துன்புறுத்துவது, கஷ்டப்படுத்துவது, அளவுக்கு மீறி வரம்பு மீறி வெறுப்புடன் செயல்படுவதுதான் தீவிரவாதமாகும். இப்படி இருக்காது. இஸ்லாமியர்களுடைய வாழ்வு அணுவளவும் கஷ்டம் கொடுப்பதை விரும்ப மாட்டான். இஸ்லாமியர்களின் வாழ்வு அணுவளவும் கஷ்டம் கொடுப்பதை விரும்ப மாட்டான் இஸ்லாமியன். காரணம், அணுவளவு நன்மை செய்தாருக்கு ஃபமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரை எரா ஒமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரை எரா. அணுவளவும் நன்மை செய்தவரும் அதன் நலனை கண்டு கொள்வார், அணுவளவும் தீமை செய்தவரும் அதனுடைய பலனை கொண்டு கொள்வார் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. நன்மை தீமை அணு அளவையும் மறுமையிலே அடைவார் என்பதால் அதனை எக்காலம் செய்ய மாட்டான். இஸ்லாமியர்களுடைய வாழ்வு எப்படி இருக்கும்? பிறரை சந்தோஷப்படுத்தவும் ஆனந்தப்படுத்தியும் உதவி உபகாரம் செய்வதற்காகத்தான் இருக்கும். உதாரணமாக வெள்ளம், சுனாமி, புயல், கொரோனா அடக்கம் என நன்மையின் பக்கம்தான் இருக்கும். அப்படித்தான் சமீபத்தில் ஏற்பட்ட அனைத்து நிகழ்வுகளிலும் இஸ்லாமியர்களும் இஸ்லாமிய சார்ந்த இயக்கங்களும் செயல்பட்டன என்பதை நாம் எல்லாம் அறிந்து கொள்ள முடிகிறது.
நல்ல வார்த்தை பேசுவதும் சதக்கா தர்மமாகும். கால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமத்து தய்யிபா சதக்கா. நல்ல வார்த்தையை பேசுவது இருக்கிறதே அதுவே தர்மம். தர்மம் என்று சொல்லி சொன்னால் காசு பணத்தை கொடுத்தா தர்மம் கிடையாது, நல்ல வார்த்தையே சொல்லுவது தர்மம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இப்படி முஸ்லிம்களின் வாழ்வு மறுமையை நோக்கி நன்மை செய்வதில்தான் இருக்கும். இதற்கு தேவையான நன்மையான காரியம் மட்டுமே அவன் செய்வான். அதுதான் ஈமானும் கூட. ஈமானின் முதல் நிலை அல்லாஹுவை ஏற்பது என்றால் கடைசி நிலை பாவத்தை வெறுப்பதாகும். இஸ்லாமியர்கள் எக்காலமும் பிறருக்கு எந்த துன்பத்தையும் தரமாட்டார்கள். அவர்களின் நோக்கம் மறுமை, அதற்கு தேவையான நற்காரியத்தை மட்டுமே செய்வார்களே தவிர கெட்டதை துன்பம் கொடுப்பதை விரும்ப மாட்டார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீவிரவாதம் குறித்து என்ன சொல்கிறார்கள், எதனை வழிகாட்டுகிறார்கள் என்று பார்க்கும் பொழுது, நபி அவர்கள் தன் வாழ்நாளிலே பிறரை நாவால் கூட காயப்படுத்தியதாக வரலாறு இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளிலே பிறரை நாவால் கூட காயப்படுத்தியதாக வரலாறு இல்லை. போர்க்களம் என்பது கூட இஸ்லாத்தை ஏற்றவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நிர்பந்தத்திற்காக செய்ததை தவிர பொறுப்புடன் வெறுப்புடன் செய்ததை அல்ல. பத்ருக்களத்திலே 70 நபர்கள் பிடிபட்டார்கள். அவர்களை கொலை செய்து விடலாம் என்ற போது கூட வேண்டாம், விடுதலை செய்து விடலாம். காரணம், கொலை செய்வது, அடிப்படை துன்புறுத்துவது நமது நோக்கமில்லை என்றார்கள். யூத பெண்மணியின் ஜனாசா எடுத்துச் செல்லப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்றார்கள். இதை யூத பெண் என்ற போது இதுவும் ஒரு உயிர்தானே என்று கூறினார்கள். ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார், நான் இஸ்லாத்தில் இணைந்து விட்டேன், என்னுடைய தாய் தந்தை இஸ்லாத்தை ஏற்கவில்லை, அவர்களை என்னோடு வைத்துக்கொண்டு பராமரிக்க வேண்டுமா என்று கேட்டார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிப்பாக அவர்களை பராமரிக்க வேண்டும், அவர்களுக்கான தேவையை நிறைவேற்ற வேண்டும் என்றார்கள். காரணம், மாற்று மதத்தினராக இருந்தாலும் அவர்களின் மனம் புண்பட்டு விடக்கூடாது எனவும் அவர்கள் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக கற்றுக் கொடுத்தார்கள். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வு யாருக்கும் எதிலும் எதற்காகவும் இஸ்லாத்தை ஏற்காவிட்டாலும் அவருக்கு சிறு கஷ்டம் கொடுப்பதை நபி அவர்கள் விரும்ப மாட்டார்கள். இப்படித்தான் அவர்களின் வாழ்வு முழுவதும் இருந்தது. அதையே உம்மத்தினர்களுக்காகவும் நமக்காகவும் வழிகாட்டினார்கள். இஸ்லாமியர்களுடைய வாழ்வு தீவிரவாதத்தை நோக்கி இல்லை. நபி அவர்களும் தீவிரவாதத்தை விரும்பவில்லை. அவர்களின் வாழ்வு அதற்கு வழிகாட்டவில்லை.
கடமையான குர்பானியில் கூட மற்றவர்களைப் போல் அல்லாமல் இஸ்லாம் வழிகாட்டுகிறது. இந்த முறையிலே அறுப்பது, இந்த நரம்பை அறுப்பது, கூர்மையான கத்தியிலே அறுப்பது காரணம் அதன் உயிர் சீக்கிரமாக லேசாக பிரிய வேண்டும் என்பதற்காகத்தான் என்று வழிகாட்டப்படும் போது எப்படி பிறருக்கு அளவுக்கு மீறிய துன்பத்தை கொடுப்பதை வழிகாட்டும் இஸ்லாம் என்பதை போதிக்கிறது. ஒரு கன்னத்திலே அடித்தால் மறு கன்னத்தை காட்டு, அடித்துக்கொண்டே இரு என்று கடைசி நிலையும் காட்டவில்லை. முதுகிலே குத்தினால் உயிரை எடுத்துவிடு என்று உச்சக்கட்ட நிலையும் இஸ்லாம் சொல்லவில்லை. இஸ்லாம் தீங்கு செய்தோரை வெறுப்பு கொள்ளாமல் திருத்த வேண்டும் என்ற நோக்கியிலே செயல்படவே ஆர்வமூட்டுகிறது. குர்ஆன் குற்றங்களை கையாள மூன்று வழியை காட்டுகிறது. ஒன்று குணவாதம், இரண்டு மிதவாதம், மூன்று தீவிரவாதம். குணவாதம் என்றால் என்ன? குற்றங்களை பொறுத்து கொண்டு அவர்களை மன்னிப்பது அல்லாஹ்வே கூறுவான். என்ன சொல்கிறான் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே? அவர்கள் கோபத்தை வென்று விழுங்குபவர்களும் மக்களை மன்னிப்பவர்களும் ஆவார். இவ்வாறு நன்மை செய்தவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். மிதவாதம் என்றால் என்ன? குற்றத்திற்கு தக்கவாறு தண்டிப்பது. அல்லாஹ் குர்ஆனிலே குற்றத்திற்கு தக்கவாறு தண்டிப்பது. அல் குர்ஆன் 16:126. நம்பிக்கையாளர்களே, நீங்கள் தண்டிப்பதாக இருந்தால் எந்த அளவிற்கு நீங்கள் தண்டிக்கப்பட்டீர்களோ அது போன்ற அளவுக்கு நீங்களும் தண்டியுங்கள். நீங்கள் பொறுத்து கொண்டால் நிச்சயமாக அதுவே பொறுமையாளர்களுக்கு மிக சிறந்ததாகும். இந்த வசனத்திலே கூறுவது போலவும் தண்டிக்கலாம், பாதிக்கப்பட்ட அளவுக்கு தண்டனை கொடுக்கலாம், சிறந்தது மன்னிப்பது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வெறுப்பு கொண்டு வரம்பு மீறி பழிதிருப்பதை தீவிரவாதம். இந்நிலையை இஸ்லாம் முழுமையாக தடுக்கிறது, வெறுக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆக நாம் இந்த உரையின் மூலமாக காண்பது என்னவென்று சொன்னால், நாம் படிப்படி வருவது தெரிந்து கொள்வது என்னவென்று சொன்னால், இஸ்லாம் தீவிரவாதத்தை ஆதரிக்கவும் இல்லை, தீவிரவாதத்தை போதிக்கவும் இல்லை. மாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஸ்லீமிலே யார் சிறந்தவர் என்று சொன்னால் தன்னுடைய நாவாலும் அதாவது கரத்தாலும் யார் பிறர் அச்சமற்று இருக்கிறார்களோ அவர்கள்தான் என்பதாக. ஆகவே ஒரு விஷயம் இருக்கிறது என்று சொன்னால் நாவின் மூலமாக எப்படிப்பட்ட பிரச்சனையையும் கொண்டு வந்து விடலாம், அதே நாவின் மூலமாக எப்படிப்பட்ட பிரச்சனையும் அதை சரி செய்து விடலாம். அந்த அளவுக்கு நாவுக்கு இருக்கிறது. நாவை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவேதான் கியாம நாளிலே எல்லாம் பேசும். ஆனால் இந்த நாவை மட்டும் அல்லாஹ் கட்டி போட்டு விடுவான். இந்த நாவு உலகத்திலே பேச வேண்டியதெல்லாம் பேசிவிடுகிறது. நாளை மறுமையிலே அதனை அல்லாஹ் போட்டுவிட்டு எதுவெல்லாம் இன்றைக்கு உலகத்திலே பேசாமல் இருக்கிறதோ கைகால் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே நாம் செய்ததை சொல்லும். நம்மிடத்திலே கரம் இருக்கிறது என்பதற்காக, அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக ஒரு செயலை நாம் அதாவது வரம்பு மீறி செய்வோம் என்று சொன்னால் அதற்கும் தண்டனை இருக்கிறது. அல்லாஹ் நாடினால் இந்த உலகத்திலே கொடுக்கிறான், இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் மறுமையிலே எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டானோ அந்த அளவுக்கு அந்த பாதிப்படைந்தவருக்கு தீர்ப்பு செய்து விடுகிறான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு அதாவது திரைப்படங்களிலே இஸ்லாமியர்கள் தீவிரவாதியை போன்றும் இஸ்லாம் தீவிரவாதத்தை ஆதரிப்பதை போன்றும் கட்டுக்கதைகளும் வரலாற்று புனைப்புகளும் புனைந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமாக காசு பணத்தை அதாவது சம்பாதிப்பதற்காக வேண்டி செய்கிறார்கள். இன்னும் சில போனால் ஓட்டுக்காக வேண்டி நாம் இஸ்லாமியர்களை தீவிரவாதாக காட்டுகிறார்களாக. என்னதான் நீங்கள் காட்டினாலும் இஸ்லாமியர்கள் நாங்கள் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் என்ன சொல்லியிருக்கிறார்களோ அதன் பிரகாரம்தான் நாங்கள் செயல்படுவோம் என்று அப்பப்போ நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெள்ளம் ஏற்பட்டால் அங்கு உடனே இஸ்லாமியர் ஓடுகிறான். யாருக்கு எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் அங்கே இஸ்லாமி நிற்கிறான். காரணம் யாருக்காக? அல்லாவிற்காக. அல்லாஹ் நம்மளுக்கு, அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு காட்டியிருக்கிறார்கள் என்ற நல்நோக்கத்திற்காக. இன்ஷா அல்லாஹ் இது கியாம நாள் வரையிலும் நடந்தே தீரும். அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய தூதரும் எதை சொல்லியிருக்கிறார்களோ அதன் பிரகாரம் இன்ஷா அல்லாஹ் நாம் நடப்போம். இன்ஷா அல்லாஹ் நடப்பதற்காக வேண்டி நம்மளுடைய வாழ்க்கையை தயார் செய்வோம். எவர்களெல்லாம் நம் மீது போலியான முறையிலே கட்டுக்கதையிலே கட்டுகிறார்களோ அவர்கள் அப்பப்போ முகம் கிழிக்கப்படுகிறார்கள். அப்பப்போ அவருடைய பொய்யில் புரட்டுகள் தெரியப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தெரிய வைப்பான். இந்த நல்ல நேரத்திலே இஸ்லாம் நன்மையை நாடுகிறது, பிறநலத்தை நாடுகிறது, மனிதநேயத்தை போதிக்கிறது என்பதில் நாம் முன்மாதிரியாக இருப்போம். அல்லாஹ் அத்தகைய பேரருளை நாம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக என கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.